அனைவருக்கும் வணக்கம். Jayalalithaa வின் மறைவிற்கு பின் Sasikala முதல்வராக முயற்சித்த காலங்களில் அமாவாசை சத்யராஜை போல ஒரு ஓரமாக நின்று கொண்டிருந்தவர் தான் TTV Dinakaran. தான் சிறைக்கு போகும்போது துணை பொதுச் செயலாளராக Dinakaran ஐயும் டாக்டர் வெங்கடேஷை இளைஞர் பாசறை செயலாளராகவும் நியமித்தார் Sasikala. அதாவது இனி ADmk என்றால் Dinakaran உம் வெங்கடேஷும் தான் என்ற நிலையை உருவாக்கினார். ஆனால் தற்போது Dinakaran இன் ஆட்டத்தில் வெங்கடேஷ் என்பவர் என்ன ஆனார் என்பதே பலருக்கும் தெரியாத சூழல் உருவாகிவிட்டது. அடுத்ததாக Sasikala வை விட படு வேகமாக முதல்வர் நாற்காலியை நோக்கி நகர முயற்சித்தார். இதனால் ஆர்கே நகர் தொகுதியில் போட்டியிட்டார். முதல் முறையாக ஆர்கே நகர் தேர்தலில் அறிவிக்கப்பட்ட போது Sasikala வை ஓரம் கட்டி அவரது படத்தை போடாமலேயே பிரச்சாரம் செய்தார் Dinakaran. Dinakaran இன் இந்த நடவடிக்கையால் Sasikala அதிர்ந்து போனது உண்மை. தொடர்ந்து முதல்வர் நாற்காலிக்கு குறிவைத்து எம்எல்ஏக்களை வளைக்கத் தொடங்கினார். பதினெட்டு எம்எல்ஏக்களை கூவத்தூர் ஸ்டைலில் புதுவைக்கும் கர்நாடகாவுக்கும் அழைத்துச் சென்றார். ஆனால் Dinakaran உக்கு முதல்வர் பதவி கிடைக்கவில்லை. கடைசியாக Dinakaran ஐ நம்பிய பதினெட்டு எம்எல்ஏக்களுக்கு பதவி பறிபோய் ஒப்பாரி வைத்ததுதான் மிச்சம். ஆனால் Dinakaran ஓ ஒய்யாரமாக சட்டசபைக்குள்ளே நுழைந்து விட்டார். அடுத்து Jayalalithaa வின் உடன்பிறகா சகோதரியாக இருந்து கொண்டு Sasikala குவித்த சொத்துக்களை இளவரசி குடும்பம் நிர்வகிப்பதையும் Dinakaran விரும்பவில்லை. இதனால் விவேக் கிருஷ்ணபிரியாவை ஒதுக்கும் வேலைகளில் முழு வெற்றி பெற்று இப்போது ஜெயா டிவியையும் நமது எம்ஜிஆரையும் வசமாக்கி கொண்டார் Dinakaran. ஒரு கட்டத்தில் தமக்கு ஆதரவாக இருந்தவரும் Sasikala வின் தம்பியுமான திவாகரன் மற்றும் அவரது மகன் ஜெய ஆனந்தையும் இப்போது ஒதுக்கி வைத்து விட்டார் Dinakaran. தாம் ஆர்கே நகரில் வெல்ல வேண்டும் என்பதற்காக வெற்றிவேலை வைத்து Jayalalithaa சிகிச்சை பெறும் வீடியோவை வெளியிட வைத்தார். Dinakaran உக்காக வெற்றிவேல் சர்ச்சையில் சிக்கினார். அத்தோடு நிற்காமல் எங்கே தான் பேசினால் உள்ளே வைத்து விடுவார்கள் என கருதி எடப்பாடி அரசின் ஊழல் பற்றி பேசுமாறு வெற்றிவேலையும் தங்க தமிழ்ச்செல்வனையும் தூண்டிவிட்டார் Dinakaran. அவர்களும் Dinakaran இன் தில்லாலங்கடி தெரியாமல் பேசப்போய் இப்போது பலியாடுகளாக போலீசாரால் தேடப்படும் நிலை உருவாகிவிட்டது. ஆனால் Dinakaran ஓ தனக்கு எதுவுமே தெரியாதது என்பது போல நடந்து கொள்கிறார். Dinakaran ஐ பொறுத்தவரை தம்மை ஒரு எம்ஜிஆராக நினைத்துக் கொண்டிருக்கிறார். தமக்கு கூட்டம் கூடுகிறது என்பதால் தனி கட்சி தொடங்குவதில் மும்முரமாக இருக்கிறார். ஒருவேளை Dinakaran தனி கட்சி ஆரம்பித்தால் அந்த கட்சிக்கும் என்னையே பொதுச் செயலாளராக நியமிக்க வேண்டும் என Sasikala விதித்த நிபந்தனையை கூட காற்றில் பறக்க விட்டு விட்டுவதாகவே சொல்கிறார்கள். விரைவில் தனி கட்சியை Dinakaran அறிவிக்கும் போது அவரது விஸ்வரூபத்தையும் மொள்ளமாரித்தனத்தையும் இன்று அவரை ஆதரிப்பவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்றே தெரிகிறது. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து என்பதைப் போல குறுக்கு வழியில் மட்டுமே செயல்பட தெரிந்த வித்தகனாகிவிட்டார் Dinakaran. திருந்த வேண்டியது மக்கள்தான். நன்றி.